நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு இன்றோடு 15 நாட்கள் ஆகிறது. கிட்டத்தட்ட 7 வழக்குகள், குண்டர் சட்டம், ஏற்கனவே 2 முறை போலீஸ் கஸ்டடி, இப்போ மூன்றாவது முறையாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் நேற்று சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு, கஞ்சா வழக்கில் ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு அவருக்கு 2 நாட்கள் கஸ்டடி கொடுத்திருக்காங்க. ஒரு அவதூறு வழக்கு, உயர் அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் இழிவாக பேசிய அவதூறு வழக்கு. அதுல இத்தனை முறை அவரை கஸ்டடி எடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சவுக்கு சங்கருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு 50 கோடிக்கு மேல சமூக வலைதளங்கள்ல பரவுகிறது. சவுக்கு சங்கர் இவரை மிரட்டி பணம் வாங்கினார், அவரை மிரட்டி பணம் வாங்கினார் என்று பரவுகிறது. சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட உரையாடல்கள் அவருடைய அலைபேசியிலிருந்து வெளிவருகிறது. சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட பர்சனல் போட்டோஸ் அவருடைய அலைபேசியில் இருந்து வெளிவர ஏற்றப்படுகிறது. சவுக்கு சங்கர் அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை மிரட்டி 10 கோடி ரூபாய் பணம் வாங்கினார் அப்படிங்கிற செய்தியை நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் என்பவர் வந்து வெளியிடுறாரு. அவர் தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் குறித்து பேசுறாரு. திராவிட ஊடகங்கள், திமுக ஆதரவாளர்கள், திமுக ஆதரவு யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே சவுக்கு சங்கருடைய பர்சனல் குறித்து நிறைய பேசுறாங்க. திமுக அரசும் தொடர்ச்சியா custody, Felix Gerald, Redpix Felix Gerald வீட்டில் ரெய்டு, அவருடைய திருவாரூர் பண்ணை வீட்டில் இருக்கக்கூடிய கண்டெய்னர்ல ரெய்டு என்று ஒரு ஐடி, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை சோதனை மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு. சாதாரணமாக ஒரு காவலர்களையும் உயரதிகாரியும் பேசுனதுக்கு இப்படி பண்ண முடியுமா? தமிழ்நாடு அரசு ஏன் இவ்வளவு ரிவெஞ்ச் எடுக்குது? திமுகவும் காவல்துறையும் ஏன் சவுக்கு சங்கர் மேலே ஏன் இவ்வளவு கோபத்தில் இருக்கு? சவுக்கு சங்கர் காவல்துறைக்குள்ள எனக்கு மிகப்பெரிய நட்பு வட்டம் இருக்குன்னு சொன்னாரே, அந்த நட்பு வட்டாரம் இப்போது ஏன் சவுக்கு சங்கரை காப்பாற்றவில்லை என்கிற பல கேள்விகள் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்தது. அது உங்களுக்குள்ளேயும் ஓடும் நான் நம்புறேன். சவுக்கு சங்கர் வந்து யாரால வீழ்த்தப்பட்டாரு அப்படின்னா, உண்மையிலேயே சவுக்கு சங்கர் யாரால வீழ்த்தப்பட்டிருக்காரு அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். சவுக்கு சங்கர் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத இப்ப நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நான் நவம்பர் மாதம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன், நிறுவனங்களை மிரட்டும் சவுக்கு சங்கர்னு. அப்ப யாருமே நம்பல. ஏதோ ஒரு நிறுவனத்தை மிரட்டுறாங்க, ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவா saattai duraimurugan பேசுறாருன்னு நினைச்சாங்க. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் தமிழ்நாட்டினுடைய எந்த நிறுவனம் முதன்மையாக வளர்ந்து வந்தாலும் அந்த நிறுவனம் செய்கிற சின்ன சின்ன தவறுகளை அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறிய ஊழியர்கள், இல்லை அந்த நிறுவனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில ஊழியர்கள், இல்லை அந்த நிறுவனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய வேறொரு நிறுவனத்துடைய அதிகாரி அலுவலர்கள், உயர் பொறுப்பில் இருக்கவங்க, இவங்க கிட்ட இருந்து தகவலை பெற்றுக்கொண்டு, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பத்திரப்பதிவுத்துறையில சார்ந்த ஒரு நிறுவனம் இருக்குன்னா அந்த நிறுவனம் பத்திரப்பதிவுத்துறையில ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா, என்னென்ன பண்றாங்க, எவ்வளவு டாக்குமெண்ட் போடுறாங்க, யார் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிறுவனத்தை பத்தி தொடர்ச்சியாக காணொலி போட்டு மிரட்டுறது, காணொலி போடுறது, மிரட்டுறது இல்லை போடுறது. ஒரு கட்டத்தை அந்த நிறுவனம் கொடுக்கு, ஏன் சவுக்கு சங்கர் எங்களை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது பண்ணிக்கலாண்ணே, பார்த்து பண்ணிக்கலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது இந்த சிவகார்த்திகேயனுடைய படம் சமுத்திரகனி வந்து வில்லனா இருப்பாரு, ரஜினி முருகன் அந்த படத்துல 7.5 மூக்கன் அப்படின்னு கதாபாத்திரம் சமுத்திரகனிக்கு. அப்படியே ஒரு யாராவது ஒரு புணம் விழுந்துச்சுன்னா அங்கே போயிட்டு என் தாத்தான்னு சொல்றது, யாராவது செத்து போனால் எங்கள் பாட்டின்னு சொல்றது, இப்படி உறவு முறையை கொண்டாடி பணத்தை பறிக்கிறது. அப்புறம் திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள 4 பேர் அனுப்பிச்சு விட்டு, அண்ணா என்ன வீடு பங்களா பயங்கரமாக இருக்கு, ஒரு ரூபா பணம் கொடுத்து விடனே அண்ணங்க வாங்கிட்டு சொன்னாங்க. ஒரு ரூபாயா, நான் ஏன்டா உனக்கு கொடுக்கணும், நீ கொடுக்குறேன்னு வையேன், நீ இதெல்லாம் பண்ணுங்கிறத நான் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சமுத்திரகனி கதாபாத்திரம் வந்து பேசும். நீ ஒரு சாதாரண ஒரு இன்ஜினியராக இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய வீடு கட்டிக்கிட்டா சும்மாவா கட்டியிருப்ப, கொடுத்தா என்ன குறைஞ்சு போவேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போவார். அதே மாதிரி தான் யூடியூப்பை பயன்படுத்தி, ஊடகத்தை பயன்படுத்தி நிறுவனங்களை மட்டுமே மிரட்டி கொடுத்த சவுக்கு சங்கர் ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டுடைய முக்கியமான அமைச்சர்களை மிரட்ட தொடங்கியிருக்கார். இதை நான் சொல்லலை, நக்கீரனுடைய தாமோதரன் பிரகாஷ் சொல்றாரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் சொல்றதுல உண்மை பொய்ங்கிறத தாண்டி அவர் இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக பல விஷயத்தை வெளியிடுறாரு. அதுல உண்மையும் இருக்கிறது, சில கூடுதலான பொய்களும் இருக்கிறது. ஆனா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியிடமிருந்து 10 கோடி ரூபாய் சவுக்கு சங்கர் பெற்றிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை மூர்த்தியும் மறுக்கல, சவுக்கு சங்கர் தரப்புல மறுக்கிறதுக்கு இப்ப யாரும் இல்லை. அப்போ மூர்த்தியிடமிருந்து 10 கோடி வாங்கியிருக்காருன்னா 10 கோடி கொடுக்கிற அளவுக்கு மூர்த்தி என்ன தப்பு பண்ணாரு, அந்த தப்பை சவுக்கு சங்கர் எதுல சுட்டி காட்டினாரு? அப்ப சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக பத்திரப்பதிவுத்துறை குறித்து பேசிக்கொண்டே இருந்தார். பத்திரப்பதிவுத்துறையில தமிழ்நாடு முழுமைக்குமே மூர்த்தி அமைச்சராக வந்த பிறகு பல குளறுபடிகள் நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு பத்திரத்திற்கும் மூர்த்திக்கு பணம் போகிறது. ஒரு ஏக்கர் இருக்கு, அந்த ஏக்கரை அப்படியே பிளாட்டா மாத்துறாங்க, ஸ்கொயர் ஃபீட்டா மாத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஏக்கருக்கு இத்தனை லட்சம் என்று பத்திரப்பதிவு துறைக்கு போகிறது என்கிற வரைக்கும் ரிவீல் பண்ணியது சவுக்கு சங்கர். தொடர்ச்சியா பேசுறாரு. தமிழ்நாடு முழுமைக்கும் பத்திரப்பதிவு துறையில் நடக்கிற மோசடிகள் குறித்து டாக்குமெண்ட் எடுத்து போடுறாரு. மூர்த்தியை பத்தின வீடியோக்கள் ஒரு 20க்கும் மேற்பட்ட காணொலிகள் வெளியிடுறாரு. ஆனா கடந்த 8 மாத காலமாக பத்திரப்பதிவுத்துறை சார்ந்து ஒரு பதிவுகளை கூட சவுக்கு சங்கர் போடலை. அப்ப அதுக்கு பின்னணியில இந்த தாமோதரன் பிரகாஷ் சொல்ற 10 கோடியை வாங்கியிருப்பாரோ, வாங்கிட்டு அமைதியா இருப்பாரோன்னு விசாரிச்சு பார்த்தா அப்படி நடந்ததுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்குன்னு சொல்றாங்க. பத்திரப்பதிவுத்துறை மட்டும்தானா? எந்த இடத்துல திமுக அரசாங்கம் சவுக்கு சங்கர் மேல கொலவெறியா மாறுறாங்க அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியா எல்லார்கிட்டையுமே சவுக்கு சங்கர் ஒரு டீலிங்ல இருந்திருக்காரு. திமுகவுடைய தலைமை வரைக்கும் டீலிங்ல இருந்ததாக அவரே சொல்றாரு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் மூலமாக ஸ்டாலினை போய் பார்த்திருக்காரு. ஸ்டாலின் கூட ஒரு மணி நேரம் பேசிக்காரா சாதாரணமாக பேச முடியுமா? திமுகவுடைய உடன்பிறப்புகள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், கொள்கை பொறுப்பு செயலாளர்கள் எவ்வளவோ பேர் திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்காக காத்து கிடக்காங்க. ஒரு 2 நிமிடம் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிராதா என்று தமிழ்நாடு முழுமைக்கும் பல பேர் பல மனுக்களோடு, கோரிக்கைகளோடு, புகார்களோடு காத்திருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அப்பாயின்மெண்ட் சவுக்கு சங்கருக்கு கிடைச்சிருக்குன்னா சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஆளா? சவுக்கு சங்கரை பார்த்து இந்த ஆட்சியினுடைய தவறுகளையும் அதிகாரிகளுடைய தவறுகளையும் தெரிந்து கொள்வதற்கு ஐயா ஸ்டாலின் ஆசைப்பட்டாராம். அதுக்காக போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்தாங்களாம். ஒரு மணி நேரம் அப்பாவும் மகனும் பேசிக்கிட்டு இருந்த பார்த்து இவர் வந்து கடுப்பாகி வெளியே வந்து திமுகவை வீழ்த்தணும் முடிவு பண்ணாரா அப்படின்னு சொல்லி கதை கட்டுறாரு. பார்த்தது உண்மை, பேசியது உண்மை. அவர்கள் மூலமாக, அதாவது நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் கொடுத்துருக்க மாட்டாரு, ஸ்டாலின் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு 10ஆம் கட்ட 12ஆம் கட்ட ஆட்கள்ட்ட இருந்து இனி உதயநிதி ஸ்டாலின் குறித்து நான் பேச மாட்டேன், விமர்சிக்க மாட்டேன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காரு. பணத்தை வாங்கினவர் ஒரு கட்டத்தில் மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுறாரு, ஸ்டாலின் குறித்து பேசுறாரு, திமுக குறித்து கடுமையா பேசுறாரு. பேசும்போது கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்னப்பா நம்ம தான் வாங்கிட்டு தானே இருந்தாரு, எல்லாம் பண்ணி கொடுத்தோம்ல, இப்போ தொடர்ச்சியை விமர்சிக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது அது ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு, வேலிடிட்டி முடிஞ்சிருச்சுன்னு நக்கலா நீங்க கொடுத்த பணத்துக்கான வேலிடிட்டி முடிஞ்சிச்சுன்னு இருக்காரு. பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வேலிடிட்டி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுதான் அது நக்கலா ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் சூப்பர் ஃபெலிக்ஸ் அப்படின்னு சிரிச்சிருக்காரு. இதுலதான் கடுப்பாயிருக்காங்க. நம்மளோட பணத்தை வாங்கிக்கிட்டு நம்மளை வந்து ஏமாத்திட்டான், அந்த ஏமாந்த வழி எனக்கு தானே தெரிஞ்சு சொல்லி வடிவேலு சொல்லுவார்ல, அது மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோமே இவன்ட்ட, நம்மளை பேச மாட்டேன்னு நினைச்சா பேசுறானே அப்படின்னு அப்ப எப்படா சிக்குவான்னு சொல்லி காத்திருந்திருக்காங்க. அந்த நேரத்துல தான் சவுக்கு சங்கர் நுழலும் தன் வாயால் கெடும் என்பது போல அவரு அதிகாரிகள் குறித்து பேச ஆரம்பிக்கிறார். காவல்துறையில சவுக்கு சங்கர் ஆதரிக்கக்கூடிய காவலர்கள் ஒரு கூட்டம், எதிராக ஒரு கூட்டம். காவலர்கள்னா டிஜிபி சங்கர் ஜிவால் என்னுடைய குட் ஃப்ரெண்டு தான், லஞ்சுக்கு கூப்பிட்டாருன்னு சொன்னார்ல சவுக்கு சங்கர். 2-3 ஐபிஎஸ் அதிகாரிகள் பேர சொன்னார். சிறையில் இருக்கும்போது இவரை அந்த ஜெயிலில் வந்து மனு போட்டு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஜெயிலில் இருக்கக்கூடிய கேண்டீனுக்கு பணம் கட்டுவாங்க. அப்படி ஜெயிலில் இருக்கும்போது ஏதோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் ஒரு கமிஷனரும் இவருக்கு பணம் கட்டினாங்களாம். அதெல்லாம் ரிவீல் பண்ணி விட்டார். இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஆனால் அவர் சொன்னார். அப்புறம் 2-3 காவலர்கள், 2-3 அதிகாரிகள் இவருக்கு ஆதரவாக இருக்காங்க. அந்த அதிகாரிகளுக்கு ஃபேவர் பண்ணத்தான், அந்த அதிகாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணத்தான் இன்னொரு அதிகாரியை அடிக்கணும்னு சொல்லி ஏடிஜிபி அருண் குறித்து பேசுறாரு. ஏடிஜிபி அருண் குறித்து அவருடைய மேல அலிகேஷனை பேசியிருந்தா, அவர் மீதான ஏதாவது ஊழல் புகார் இருந்தாலோ லஞ்சலாவளிய புகார் இருந்தாலோ அதை பத்தி பேசியிருந்தா இங்க எந்த சிக்கலும் வந்திருக்காது. சவுக்கு சங்கரை கைது பண்ற இடத்துக்கே தமிழ்நாடு அரசு போயிருக்காது, திமுக காவல்துறை போயிருக்காது. ஏன்னா கைது பண்ணதுக்கு துடிச்சிட்டு இருக்காங்க.
ஏன்னா என் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டான். அமைச்சர் மூர்த்திகிட்ட பணம் வாங்கினதாக தாமோதர் பிரகாஷ் சொல்றாரு இல்லையா? மூர்த்தி போல பல அமைச்சர்கள்ட்ட, பல மாவட்ட செயலாளர்கள்ட்ட, பல எம்எல்ஏட்ட, பல எம்பிட்ட சவுக்கு சங்கர் பணம் வாங்கியிருக்காரு. 150 கோடி ரூபாய்க்கு மேல இந்த 1.5 ஆண்டுகள்ல இந்த திமுக சார்ந்த ஆட்கள்கிட்ட சவுக்கு சங்கர் பணம் வாங்கியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. 150 கோடி. அதனாலதான் சவுக்கு சங்கருக்கு எங்கெங்க இடம் இருக்கு, எங்கெங்க பணம் வச்சிருக்காரு, எங்க வீடு இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஏன்னா வாங்கி கொடுத்ததே அவங்க தானே. சவுக்கு சங்கர் இந்த பணத்தை வச்சு எங்க வீடு வாங்கினாரு, யாரு பேர்ல வாங்கினாரு, எப்ப வாங்கினாரு, எல்லா டேட்டாவும் வெளியே வருதுன்னா காரணம் என்ன தெரியுமில்ல? பணம் கொடுத்ததே அங்கிருந்து தான். அங்கிருந்து பணம் கொடுத்தனால தான் அந்த பணத்தை வாங்கி தான் வீடு வாங்கியிருக்காரு. ஆனால் தெல்ல தெளிவாக எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. மதுரவாயில் வீடு, டி நகர் வீடு, டி நகர் ஆஃபீஸு, இந்த காரு, அந்த காரு எல்லாத்தையும் எடுத்து போட்டு மொத்தமாக சவுக்கு சங்கர் ஒரு ஊடக புரோக்கர் என்பதை திமுக தரப்பிலிருந்தே நிறுவப்படுறதுக்கு காரணம் பணம் வாங்கினதே திமுக தரப்பிலிருந்து தான். சவுக்கு சங்கர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடுக்கணும். லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி ஒரு சாதாரண ஒரு ஊழியராக இருந்தவருக்கு இத்தனை கோடி மதிப்புல சொத்து வந்துச்சுன்னு சொல்லி பல பேர் கேட்கிறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை சவுக்கு சங்கரை விசாரிக்கணும் என்றால் லஞ்சம் வாங்குவது குற்றம் என்றால் கொடுப்பதும் குற்றம் தானே. லஞ்சம் வாங்கின சவுக்கு சங்கருக்கு வழக்கு போடுறோம்னா லஞ்சம் கொடுத்த எத்தனை பேர் கொடுத்தாங்க, யார் யாருக்கு கொடுத்தாங்க, எப்ப எந்த இடத்துல வாங்கப்பட்டுச்சு, எல்லாமே விசாரிக்கணும்ல. விசாரிச்சா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும். ஏன்னா கொடுத்தது அத்தனை பேரும் அதிகார வர்க்கத்துல இன்றைக்கு இருப்பவர்கள். அதிமுகவும் சும்மாவா? அதிமுக இருந்து வாங்கியிருக்காரு. அதிமுக இருந்து இந்த அலுவலகம் தொடங்குவதற்கு மட்டும் 3 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்குவதாக சொல்லப்படுகிறது. அந்த அலுவலகமே அதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப பாசனுடைய பொறுப்பாளராக இருந்த மரியாதைக்குரிய மதுரை செல்லப்பா அவருடைய அன்பு மகன் ராஜன் செல்லப்பாவுடைய அலுவலகம் தான் அது. முன்னாள் அலுவலகம், அந்த அலுவலகத்தை தான் விட்டு கொடுத்திருக்காரு. சிறையிலிருந்து வெளிவந்த 3 நாள்ல சவுக்கு சங்கர் கார் வாங்குறாரு. அப்ப ஜெயிலுக்குள்ளேயே பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு. அதிமுக கூட டீல் போட்டு தான் வந்திருக்காரு. ஜெயிலிருந்து வெளிவந்து 3 நாள்ல ஹூண்டாய் கரெக்டா காரு புக் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் சிறையிலிருந்து அடுத்தடுத்து நகர்வு, அடுத்தடுத்து அலுவலகம் போடுறாங்க, அடுத்தடுத்து வேலையை திரும்ப தொடங்குறாங்க, அடுத்தடுத்து இடத்த வாங்குறாங்க. அப்போ இதுல பெரிய ஒரு வலைபின்னல் சவுக்கு சங்கர் பண்ணியிருக்காரு. த்ரெட்னிங் பாலிடிக்ஸ் பண்ணி பல பேர்கிட்ட பணம் வாங்கினதுனால தான் சவுக்கு சங்கர் இப்பொழுது அதாவது வேக வேகமாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால நம்ம உடனடியாக போய் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாகவே மாறிட்டோம், இப்போ அடுத்த 2020 ஆளுங்கட்சியாக மாறிடலாம், நான் புதுசாக அமைப்பு வேற தொடங்கலாம்னு நினைச்சாராம். 2020 அந்த நாளுடைய செப்டம்பர் மாதம் சவுக்கு சங்கர் ஒரு அமைப்பு தொடங்கி 25 அவர் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி 26 அந்த அமைப்பின் சார்பாக அதிமுகவோட கூட்டணி வச்சு இல்லை தனித்து போட்டியிடணும். குறிப்பாக சேப்பாக்கத்தில் அவர் போட்டியிடுவது, மற்ற இடங்களில் அவர் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்வது, விஜய்க்கு எதிராக திமுகவுக்கு எதிராக ரெண்டுக்கும் எதிராக நின்று ஒரு பெரிய வேலை திட்டத்தை பார்க்கணும், குறிப்பாக நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய வேலை திட்டத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒரு திட்டமிடலோடு சவுக்கு சங்கர் இருந்தாக சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வேலையை அவர் திட்டமிட்டிருக்காரு பாருங்க. ஒரு சாதாரண நபர் ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பரப்புரையில் ஈடுபடணும் அளவுக்குன்னா எவ்வளவு பெரிய ஃபண்டிங் அவருக்கு பின்னாடி இருந்திருக்கணும். இப்போ அது எல்லாத்தையும் வைத்துத்தான் இந்த கைதும் இந்த சோதனையும் கஸ்டடி எடுப்பதும், அவர் வந்து அலுவலகத்தை சர்ச்சிங் பண்ணதும், வீட்டை சர்ச்சிங் பண்ண நடந்துக்குது. வெறுமனையா ஒரு அவதூறு வழக்குக்கு ஒரு வீட்டை சர்ச்சிங் பண்ண முடியாது. ஒரு அவதூறு வழக்கு போயிட்டு ஒரு அலுவலகத்தை சர்ச்சிங் பண்ண முடியாது. ஒரு அலுவலகத்தை சீல் வைக்க முடியாது. அதுக்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை சவுக்கு சங்கர் சைலண்டா பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த அலுவலகமும் இந்த வீடும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் வீட்டை ஏன் சீல் வச்சாங்க? ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஒரு சாதாரண நெறியாளர். அவர் கேள்வியை கேட்டாரு. கேள்வி கேட்டதுனால குத்தம் அப்படின்னா எப்படி அது வந்து பொறுத்துக்கொள்ள முடியும்? இது வந்து அதிகார வர்க்கத்துடைய அடக்குமுறை தானே. இந்த அடக்குமுறை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? உண்மையிலே லாஜிக்கான கேள்விதான். ஆனா உண்மையை விசாரித்து பார்த்தா ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் சவுக்கு சங்கர் செய்தது போலவே கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேல இந்த 2 ஆண்டு காலத்துல பல பேர்கிட்ட பல டாக்குமெண்ட் போட போறேன், உங்களுடைய டாக்குமெண்ட் கிடைச்சிருக்குது, உங்களுக்கு குறித்த தகவல் கிடைச்சிருக்கிறது, அந்த கனிம வளம், ஆற்று மணல், ஊழல் செய்கிற அதிகாரிகள், அமைச்சர்மார்கள் செய்யக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபரில் வாங்கக்கூடிய பணம், அதே போல் வந்து அமைச்சர்கள் செய்யக்கூடிய கான்ட்ராக்டில் நடக்கக்கூடிய பிழைகள், இதை எல்லாத்தையும் பல்வேறு சோர்ஸ்னா யாரு, அந்த அலுவலகத்துக்குள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபர் மூலியமாக சோர்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அதிகாரிகளையும் மிரட்டி 50 கோடிக்கு மேல ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் வந்து வாங்கி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் சவுக்கு சங்கர் நடந்தது போலவே ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸும் நடந்திருக்கிறது. இவங்க பேசியதற்கு மட்டும் கைது என்றால் சத்தியமா இல்லை, அதுக்கு பின்னால 2 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய வேலையை பார்த்திருக்காங்க. ஆனா அமைச்சர்களை மிரட்டி பணம் வாங்கினதையோ, அதிகாரிகளை மிரட்டி பணம் வாங்கினதையோ, இல்லை வந்து கல்குவாரியில் பணம் வாங்கினதையோ, இல்லை மணல்காரில் பணம் வாங்கினதையோ இப்போ எதையும் ரிவீல் பண்ண முடியாது. சொன்னா நீ தப்பான பணம் தானே வாங்கியிருக்காங்க, அயோக்கியத்தனமான பணம் தானே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வாங்கினதும் குற்றம், பணம் கொடுத்ததும் குற்றம். அதை எல்லாவற்றையும் தாண்டி தொடர்ச்சியா ஆத்துமணல் கொள்ளை குறித்து சவுக்கு சங்கரும் பேசியிருக்காரு, ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் பேசியிருக்காரு, கனிம வளம் குறித்து 2 பேருமே பேசியிருக்காங்க. சொல்லுங்க தோழர், சொல்லுங்க தோழர், 2 பேரும் பேசியிருக்காங்க. அப்போ இந்த 2 பேருமே பேசுறதே செட் பண்ணி, அதாவது ஒரு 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 சம்பவத்தில் ஒரு செயல்ல இன்டென்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நோக்கத்துக்காக அது பேசப்படுது. இப்போ நான் சவுக்கு சங்கரை வீழ்த்தணும், அவரை காயப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணும் நோக்கத்துக்காக நான் ஒருபோதும் பேசுறது இல்லை. ஒரு ஒரு தகவல் கிடைச்சா அந்த தகவலை பரிமாறி சவுக்கு சங்கர் தப்பானவர், நீ தப்பானவனை ஆதரிக்காத அப்படிங்கிறதா என்னுடைய எண்ணமே ஒழிய சவுக்கு சங்கர் இல்லாம ஆக்கிரணும், அவர் உலகத்திலே இல்லாம ஆக்கிரணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. அப்படி ஒரு நோக்கம் இருந்தா அது தவறான நோக்கம். அந்த நோக்கம் யார் மீது இருந்தது இல்லை. இப்போ திமுகவை பேசுறோம்னா திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அழிஞ்சே போயிடணும்னா நம்ம பேசுறது கிடையாது. திமுக நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டணும். மோடியை பத்தி பேசுறோம்னா மோடி இல்லாம போயிடணுங்கிறதுக்காக பேசுறது இல்லை. மோடி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி அவருக்கு ஓட்டு போடுங்க போடாத அப்படிங்கிறது மக்களுடைய நிலைப்பாட்டுக்கு தள்ளுற மொழிய ஒருத்தனை அழிப்பதற்காக எப்போதும் பேசினா அது தப்பு. ஆனால் சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் சேர்ந்து உட்கார்ந்து அவங்களுடைய இன்டென்ஷன், அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த சம்பவத்தை பேசி சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்பி சம்பந்தப்பட்ட நபரை மிரட்டி பணம் பறிக்கணும், அதன் மூலமாக சமூகத்துக்கு நல்லது நடந்தரணும், அதன் மூலமாக ஒரு ஊழல் ஒழிக்கப்படணும், அதன் மூலமாக ஒரு கனிம வள வேட்டை தடுக்கப்படணும், அதன் மூலமாக ஒரு மணல் கொள்ளை தடுக்கப்படணும் அப்படிங்கிறது சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸோடைய நோக்கம் இல்லை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. ஆனால் ஃபெலிக்ஸோடைய அலுவலகத்திலேயோ அவருடைய வீட்டிலேயோ அவருடைய கண்டெய்னர் ஹவுஸ்லேயோ எதுவும் சிக்கலை. ஆனால் அவங்க நோக்கம் எதுவும் சிக்கிறங்கிறது நோக்கமே இல்லை. இவங்களுக்கு இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ரிவீல் பண்றது மட்டும்தான் ஒரு நோக்கம். இவங்களுக்கு இப்படிலாம் சொத்து இருக்கு, இந்த சொத்துக்கான சோர்ஸ் எப்படி வந்துச்சு, அப்போ அவன் வேற ஏதோ பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத சமூகத்தின் பார்வைக்கு மக்களின் பார்வைக்கு தள்ளணும் அப்படிங்கிறதான் காவல்துறையின் நோக்கம். ஃபெலிக்ஸுடைய போன்ல இருந்து ஃபெலிக்ஸுடைய மனைவியிடம் ஒரு பெண் பேசியது போல ஒரு ஆடியோவை மாரிதாஸ் எடுத்து வெளியிடுறாரு. மாரிதாஸுக்கு இந்த ஆடியோ எப்படி வந்துச்சு? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நான் ஃபெலிக்ஸையும் சவுக்கு சங்கரையும் நியாயப்படுத்தலை, ரெண்டு பேரும் பண்ணது தப்பு. குறிப்பாக சவுக்கு சங்கர் வந்து ஒரு த்ரெட்னிங் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காரு, நிறுவனங்களை மிரட்டிருக்காரு, அமைச்சர்களை மிரட்டிருக்காரு, பல பேருடைய ஊழல் புகாரை வெளிக்கொண்டு வருவதாக சொல்லி அவர்களிடமே பணம் பறித்திருக்கிறாரு. அவர் சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான், எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுபோல யார் செய்தாலும் தவறு தான். ஆனால் காவல்துறை அவங்களை கைது செய்து அந்த அலைபேசியை பறித்து அந்த அலைபேசிக்குள்ள தனிப்பட்ட ஒரு உரையாடலை எடுத்து வெளியே போடுதுன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அதே போல சவுக்கு சங்கருடைய போனையோ இல்ல மாலதியுடைய போனையோ எடுத்து அதுல சவுக்கு சங்கரும் அவரும் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை எடுத்து வெளியே போடுறாங்க. சவுக்கு சங்கர் மீது ஒரு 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 பெண் புகார் கொடுத்திருந்தா, நான் சவுக்கு சங்கரால் ஏமாற்றப்பட்டேன்னு சொல்லியிருந்தா நீங்க அதில் பேசலாம், அது நீதி பேசலாம், நேர்மை பேசலாம். இல்ல சவுக்கு சங்கர் மனைவி தரப்புல இருந்து அவர் என் கூட வாழாம இன்னொரு பெண் கூட வாழ்ந்துட்டு இருக்காருங்கிற புகாரை அவங்க கொடுக்கல, அவங்களுக்கே இது லேட்டாக தான் தெரிய வருது. இப்போ அவங்க பேசுறாங்க, சவுக்கு சங்கரோட மனைவியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த பெண்ணோடு அவங்க இவர் இருக்காருன்னு அவங்க கூட சொல்லலை. இதை எடுத்து வெளியே போட்டு அவருடைய ஒட்டுமொத்தமான இமேஜை காலி பண்ணுங்கிறதா நோக்கமே இருக்குதே ஒழிய சவுக்கு சங்கர் குறித்து பேசக்கூடிய தவறுகளை பேசுங்க. சவுக்கு சங்கர் வந்து அமைச்சரை மிரட்டினாரு, அதிகாரிகளை மிரட்டினாரு, தனியார் முதலாளிகளை மிரட்டினாரு, கனிம வள கோரியை மிரட்டினாரு, ஆத்துமல்கிட்ட பணம் வாங்கினாரு, அதன் மூலியமாக வந்து யூடியூப் நடத்தினாரு, அதிமுக பணம் வாங்கிட்டு நடத்தினாரு, கொடநாடு கொலை வழக்கில் வந்து நியாயம் பேசுனவர் கொடநாடு கொலை வழக்கு சாதகமாக நின்றாரு, ஸ்டெர்லைட்டில் மக்களுக்கு எதிராக பேசினாரு, ஸ்ரீமதியில் மக்களுக்கு எதிராக பேசினாரு, நெய்வேலியில் மக்களுக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு பேசுறது சரியா இருக்குமா? சவுக்கு சங்கருடைய பர்சனல் எடுத்து பேசுறது சரியா இருக்குமா? அதனால தான் அந்த ஒரு வாரமா நான் இதை பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா தனிப்பட்ட ஒருத்தனுடைய ஒரு மனிதன், அவன் நல்லவனோ கெட்டவனோ, அவன் அயோக்கியனோ கேடு கெட்டவனோ, ஆனா அவனுடைய பர்சனல் பக்கத்தை வச்சு அவனை வீழ்த்தணும், அவனை அழிக்கணும்னு நினைக்கிறது அது அயோக்கியத்தனம். அதை தமிழ்நாடு காவல்துறை ஏதோ ஒரு வகையில் நின்று உதவி செய்து அந்த அலைபேசியினுடைய புகைப்படங்களையும் காணொலிகளையும் ஸ்கிரீன்ஷாட்டையும் எடுத்து வெளியிடுவதெல்லாம் மகா மட்டம். சவுக்கு சங்கர் ஏன் இத்தனை கஸ்டடி?
குண்ட சட்டம், இத்தனை வழக்கு, இதெல்லாம் நீங்கள் 15 நாளாக அவங்க 15 நாளாக அவர் தொடர்ச்சியாக அலைய விடுறாங்க. 15 நாளாக முதல் நாள் கைது செய்கிறாங்க, கோயம்புத்தூர் கூட்டு போகிறாங்க, அப்படியே மறுநாளே வந்து சென்னைக்கு கூட்டு வராங்க. சென்னை முடிஞ்ச உடனே அடுத்து திருச்சி கூட்டு போகிறாங்க, அப்புறம் மதுரை கூட்டு போகிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பயணம், ஒவ்வொரு நாள் பயணத்திலும் சிறையிலிருந்து அந்த காவலருடைய வண்டியில் காலையில் 5 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க. 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அப்படியே ஃபுல் ட்ராவலு, அப்படியே கோர்ட்டில் காட்டி ஃபுல் ட்ராவலு கொண்டு போய் விடுறதுக்கு நைட்டு 12 மணி கூட ஆகும். திருப்பி அரைகுறையாக தூங்கணும், அரைகுறையாக குளிக்கணும். சிறை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும், அவ்வளவு கொடூரமாக இருக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் சிறை இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமை. அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்ட கைதிகளோடு, கஞ்சாவுக்கு அடிக்டான கைதிகளோடு சவுக்கு சங்கர் தங்க வைக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. அப்போ மென்டலி நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், உளவியலாக பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாரு சவுக்கு சங்கர். உண்மையிலே ஏற்கனவே சென்னையில் ஒரு பிரபலமான சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அதுபோல தூக்க மாத்திரைகளை பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்திருக்காரு. இப்போ ஒரு தூக்கமற்ற 15 நாட்களாக தூக்கமற்ற இரவுல தான் இருக்க முடியும். ஏன்னா பெண் காவலர்கள் மத்தியில் சவுக்கு சங்கர் உட்கார்ந்து வந்தது எல்லாரும் சொல்லலாம், அவர் ஒரு பெண் காவலர் மத்தியில் சிங்கம் போல இருந்தாருங்கன்னு. ஆனால் கோயம்புத்தூர்ல கிளம்பி திருச்சிக்கு வரதண்டியும், கோயம்புத்தூர்ல கிளம்பி மதுரைக்கு வரதண்டியும் சவுக்கு சங்கரை அந்த பெண் காவலர்கள் நிச்சயமா பேசியிருப்பாங்க. ஏன்னா காணொலி எடுத்தவங்க, கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தவங்க, மன்னிப்பு கேட்க வச்சவங்க, ஒரு பெண் அதிகாரி அதுவும் பெண் அதிகாரி உட்கார்ந்து ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுறாங்கன்னா சவுக்கு சங்கர் திருப்பியும் பேச முடியாது, அதை வந்து வெளியவும் சொல்ல முடியாது. அது எவ்வளவு பெரிய அவமானமாக இருக்கும் என்பது அந்த வழியை அனுபவிச்சாலும் தெரியும். அது யாரா இருந்தாலும் உடஞ்சிருவான், யாரா இருந்தாலும் குழஞ்சிருவான். நேத்து மீசையை முறுக்கிட்டு வந்தாரு சரி, ஆனா மனதில் உள்ள சவுக்கு சங்கர் சுக்கு சுக்காக நொறுங்கி போய்த்தான் இருப்பார். நீ அவரே கட்டி சொல்லியிருக்காரு, எனக்கு மனநல ஆலோசனை தேவைப்படுகிறது, கோவை சிறைக்குள் நான் போகும்போது மனநலம் நான் பாதிக்கப்பட்டவனாக மாறிவிடுறேன்னு சொல்லி நீதிமன்றத்தை சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அளவுக்கு அவர் டிஸ்டர்ப் ஆயிருக்காரு. அப்போ காவல்துறையுடைய ஒரே நோக்கம் என்னன்னா அவர் டிஸ்டர்ப் ஆகணும். ஏன்னா அவதூறு வழக்கு பெருசாலாம் ஒன்றும் நிற்காது. அதிகபட்சம் போனால் வந்து இந்த குண்ட சட்டத்தை 8 மாதம் ஜெயிலில் வைக்கலாம். வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் ஒன்றும் வழக்கை வந்து ரத்து பண்ண சொல்லுவார். இல்லைன்னா அந்த வழக்கு அப்படி நடந்துட்டு போயிட்டு இருக்கும். பெரிய லெவலில் இதுக்கான தண்டனைகளோ இதுக்கான ஏதோ ரொம்ப ரொம்ப இதான். அந்த வழக்கை நான் வந்து மன்னிப்பு கூட கேட்டார் ஆல்ரெடி. திருப்பியும் வந்து அவர் நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ் வி சேகர் சொன்னது போல சொன்னால் அவரை வந்து நீதிமன்றம் சரி தெரியாமல் ஒரு வழக்கில் அவன் வந்து பேசிட்டான், தெரியாமல் பேசுன்னு சொல்லலாம்ப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இருக்கிற காலத்தை அவர் இனிமேல் இது போல அதிகாரிகளை மிரட்டி பணம் வாங்கக்கூடாது, அமைச்சர்களை மிரட்டி பணம் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி பேசுவதற்கு தண்டனை கொடுக்கணும். இவர் பெண் அதிகாரியை பேசுனது, காவல்துறையை பேசுனது தப்பு. அது ஒரு வாய்ப்பு அவரை தூக்குவதற்கு. அப்படி எப்படா சிக்குவான்னு காத்திருந்ததுக்கு ஒரு மொத்தமாக சின்ன மீனுக்காக போது பெரிய டால்பினை தூக்கி போட்ட மாதிரி சவுக்கு சங்கர் மொத்தமாக போய் மாட்டிக்கிட்டார். ஆனா இதுல சவுக்கு சங்கர் பண்ண அத்தனை அயோக்கியத்தனங்களும் சேர்ந்து மொத்தமாக வந்து நிற்கிறது. சவுக்கு சங்கர் இப்பொழுது வீழ்த்தப்பட்டதுக்கு காரணம் சவுக்கு சங்கர் மட்டுமே.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.